ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். வாங்க, சூப்பராக பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. ஏதாவது டெய்லி ஏதாவது ஒன்று செஞ்சு தரணும். மழை நல்ல மழை பெஞ்சுது, நைட்டெல்லாம் ஒரே மழை. நல்லா காரசாரமாக மிளகா பஜ்ஜி செய்யலாம். பாருங்கள், மிளகா வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே காம்போட கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணிட்டேன். பாதி பாதியாக, முழுசும் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. என் இந்த வீடியோ போ பார்க்கறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி நல்ல ப்ரோக்ராமும் மழை பெஞ்சிருக்கு. மழைக்கு தகுந்த மாதிரி சாயந்தரம் எல்லாம் போயிட்டு வந்திருக்கான். ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு எல்லாம் சுட சுட பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக பஜ்ஜி செய்யலாம். பஜ்ஜி செய்யறதுக்கு தேவையானது இதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், கடலை மாவு இந்த டம்ளரில் மூணு ட நாலு டம்ளர் கடலை மாவு எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, நாலு டம்ளர் கடலை மாவு. இந்த டம்ளர் நாலு டம்ளர் கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி. இல்லை ஒரு அரை ஸ்பூன் சோடா மாவு, தோசை சோடா மாவு. சால்ட் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு, தூள் உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த சீரகத்தை இந்த மாதிரி நிமிட்டி கொஞ்சம் அந்த மேலே இருக்கிற தோ தோலெல்லாம் ஊதிட்டு இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்பூன் தான் எல்லாமே. பெப்பர் ஒரு அரை ஸ்பூனு. பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் தான் போடணும். கடல மாவு வாய்வு. சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயம், குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா மாவை எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பண்ணிங்க. மாவு தண்ணி ஊற்றுங்க, சரியாக இருக்கும். மாவு போட்ட டம்ளர்லேயே ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க, நிறைய ஊற்றிடாதீங்க ஒட்டுக்கா. மாவை இது மாதிரி நல்லா பதமாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சிச்சா பார்க்கலாம். சும்மா ஒரே ஒரு சிட்டிக்கு விட்டு பாருங்கள். ஆ அப்படியே உடனே போட்ட உடனே மேலே வரணும். சூப்பராக காரம் சாரமாக சாப்பிட்லாம் வாங்க.
இல்லை, இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்குது பாருங்க. செம்ம சாப்பிட்டா சவுண்டு நல்லா கேட்குது. நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மழைக்கு கார சாரமாக நல்லா இருக்கு. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க கார சாரமாக மிளகா பஜ்ஜி சாப்பிட்லாம். மிளகா போண்டா பஜ்ஜி.